எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று நமது கோழிக்கல்லன், பொம்பளைக்கல்லன், வெத்தல் குருவாயன், குறவடியை புறக்கி அடிக்கிறவன், பசாசி, சோத்துக்கு செத்தவன் என்று இவனை அன்போடு அழைப்பார்கள். இவன் இன்று உங்களுக்கு உரை ஒன்று ஆற்றப் போகிறான். முக்கியமாக 1,00,000 பேர் கை வைக்க வந்தாலும் இவன் நேருக்கு நேர் நின்று நொறுக்குவான். எந்த பொஞ்சு வந்தாலும் இவன் பேக்கிற வேலையா. அப்படிப்பட்ட வல்லமை கொண்டவன் இவன். இவன் இன்றைக்கு உங்களுக்கு 2026 பற்றி கொஞ்சம் விளக்கமாக உங்களுக்கு சொல்லுவான். நன்றி. வாங்க அண்ணன் வாங்க. பாரு, இந்த பேயம் பார்த்த வேலையை நடுறாங்களே. கொஞ்சம் மீட்டிங் முடித்தோன்னு மண்டையை பிளக்குற. என்னத்தரப்பா மக்களுக்கு சொல்கிற? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். எப்படி யோசிச்சாலும் 2025இல் நம்ம அடிபட்டு நொறுங்குனதான் என்னடாப்பா ஞாபகம் வருது. என்னடாப்பா? எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் ஒன்றே ஒன்றே கேட்கேன், 2026ட்ட நீயும் 2025 மாதிரி எங்களை கொல்ல போறியா? ஆ, நாங்கள் எவ்வளவு தான் பொறுத்து பொறுத்து இருக்கிறேன். இந்த வருஷம் நல்லா இருக்கும், அந்த வருஷம் நல்லா இருக்குமென்றா நீங்கள் வார போகிற எல்லாரும் அப்படி தான் இருக்கீங்க. ஆ, நாங்கள் எவ்வளோ அடிபட்டிருப்போம், எவ்வளோ உத வாங்கியிருப்போம் எல்லா டைமா. மக்கள் எல்லாரையும் பார்த்தா என்ன பைத்தியரமாக இருக்கா? என்ன பார்க்க பார்க்க மேக்கப் ஆக்கிங்க. அம்மாச்சி கோவம் வரும்னு சொன்னால் யுகத்தை அழிப்பேன் நான்.